பாரத தேசம் என்று பெயர் சொல்லுவார், மிடி பயம் கொல்லுவார், துயர் பகை வெல்லுவார். பாரத தேசம் என்று பெயர் சொல்லுவார், நீடி பயம் கொல்லுவார், துயர் பகை வெல்லுவார். பாரத தேசம் என்று பெயர் சொல்லுவார், மீடி பயம் கொல்லுவார், துயர் பகை வெல்லுவார்.
DD Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சுதந்திர தாகம் நிகழ்ச்சியில் வாரந்தோறும் பல சுதந்திர தியாகிகளுடைய வாழ்க்கை வரலாற்றை, தியாகத்தை பார்த்து கொண்டு வருகிறோம். அப்படி இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது சாவடி அருணாசலம் பிள்ளை. சாவடி அருணாசலம் பிள்ளை செங்கோட்டையில் மிக குறிப்பிடத்தக்க நிலபுலமிக்க செல்வாக்குள்ள குடும்பத்தை சேர்ந்தவர். சொல்லப்போனால் செங்கோட்டை ஊரின் பாதி கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை நிலபுலம் கொண்ட வசதியான குடும்பத்தை சேர்ந்தவர். பெரியவர் வஉசி மற்றும் சிவா சிறையில் அடைக்கப்பட்டு வஉசிக்கு சிறையில் அளிக்கப்படும் கொடுமையை தாங்காது பல இளைஞர்கள் கொதித்த நிலையின் உச்சிக்கு சென்று கலெக்டர் ஆஷ் அவர்களை போட்டு தள்ள எருக்கூர் நீலகண்ட பிரம்மச்சாரி தலைமையில் பாரத மாதா அசோசியேஷன் குடையின் கீழ் இயங்கி வந்தனர். அந்த சங்கத்தில் தன்னையும் இணைத்து கொண்டவர்தான் இந்த சாவடி அருணாசலம் பிள்ளை. இந்த சாவடி அருணாசலம் பிள்ளை வீட்டின் முதல் மாடியில் பாரத மாதா இளைஞர்கள் சங்கம் சார்பாக கலெக்டர் ஆஷ் அவர்களை கொலை செய்ய எண்ணி 14/4/1911 அன்று சித்திரை அன்று கூட்டம் நடைபெற்றது. அறை என்பது மேல் மாடியில் இருக்கிறது. அன்று நடந்த ரகசிய கூட்டத்தில் சுதேசிய கப்பலை முடக்கியும் பெரியவர் வஉசியின் துயர்பாடுகளுக்கு காரணமாக இருந்த கலெக்டர் ஆஷ் அவர்களை கொலை செய்ய 15 உறுப்பினர்கள் கலந்து கொண்ட அந்த கூட்டம் மாலை 3 மணியிலிருந்து 7 மணி வரை நடைபெற்றது. அது இந்த சாவடி அருணாசலம் பிள்ளை வீட்டினுடைய முதல் மாடியில். கூட்டத்தின் இறுதியாக எல்லோரும் இரத்தத்தால் கையெழுத்திட்டு ஆஷினை கொலை செய்ய தீர்மானம் செய்தார்கள். மிகப்பெரிய செல்வந்தர் சாவடி சுப்பிரமணிய பிள்ளைக்கு பலகாலம் கழித்து அருந்தவ செல்வராக பிறந்தவர்தான் இந்த சாவடி அருணாச்சலம் பிள்ளை. பள்ளி படிப்பை முடித்த கையோடு கல்கத்தா நேஷனல் கல்லூரியில், அதுவும் மருத்துவ கல்லூரியில் மருத்துவ படிப்புக்கு இடம் கிடைத்தது. இதற்கிடையே பெரும் செல்வந்தர் மகளாகிய தங்கம்மாள் என்பவரை 29/8/1901 ஆண்டில் திருமணமும் செய்து கொண்டதோடு அருணாச்சலம் அவர்களது மனைவி முதல் கருவை சுமந்து கொண்டிருந்தார் என்பதையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது.
ஆஷ் கொலைக்கு திட்டமிட்டு யார் கொலை செய்வதென திருவள்ளுச்சீட்டு போட்டு பார்க்க வாஞ்சிநாதனுக்கு அந்த வாய்ப்பு கிடைத்தது. ஆஷ் அவர்களது பயண திட்டங்களை ரகசியமாக கவனித்தார்கள். வாஞ்சிக்கு துணையாக சாவடி அருணாச்சலம் பிள்ளை உடன் வருவதற்கு உறுதியளிக்க, அதனைத் தொடர்ந்து 13/6/1911 திட்டத்தை நிறைவேற்ற திருநெல்வேலி வந்து சேர்ந்தார்கள். 17/6/1911 அன்று ஆஷ் தனது மனைவியுடன் கொடைக்கானல் செல்லவிருப்பதை அறிந்தார்கள். திட்டப்படி வாஞ்சி திட்டத்தை கச்சிதமாக முடிக்க வேண்டும். ஏதாவது கோளாறு ஏற்பட்டால் அந்த சமயத்தில் சாவடி அருணாச்சலம் பிள்ளை அந்த திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும். ஆகவே வாஞ்சிநாதனுக்கு தான் பொறுப்பு. அது பிளான் பி. அப்படி இல்லை என்று சொன்னால் அருணாச்சலம் பிள்ளை அவர்கள் அவரை திட்டமிட்டபடி சுட்டுக்கொள்ள வேண்டும். இதுதான் அவர்கள். வாஞ்சியும் சாவடியும் அருணாச்சலம் பிள்ளை அவர்களும் ஆஷ் பயணித்த அதே ரயிலில் தான் பயணித்தார்கள். மணியாச்சி ரயில் நிலையத்தில் திட்டமிட்டபடி வாஞ்சி கச்சிதமாக ஆஷினை தனது துப்பாக்கியால் சுட்டு கொன்றுவிட்டு சிறிது தூரம் ரயில்வே பிளாட்பாரத்தில் ஓடி கழிவறைக்குள் புகுந்து தன்னையும் மாய்த்து கொண்டார் என்பது வரலாறு. ஆஷ் கதை முடிந்து விட்டது என்பதை அறிந்த சாவடி அருணாச்சலம் பிள்ளை யார் கண்ணிலும் படாமல் ரயில்வே பாதையை தாண்டி ஓடி மாயமாய் மறைந்து விடுகிறார். வாஞ்சிநாதனுடைய சட்டைப்பையிலிருந்த சில தகவல்களை கொண்டே செங்கோட்டை முழுவதும் முழு கண்காணிப்புக்கு உள்ளானது. அதில் சாவடி அருணாச்சலம் பிள்ளை கல்கத்தா நேஷனல் மருத்துவக் கல்லூரி சம்பந்தப்பட்ட ஆவண குறிப்பேட்டை அறிந்து டிஐஜி தாமஸ் தலைமையில் ஒரு சிறப்பு படை கல்கத்தா நோக்கி பயணமாகியது. தர்ப்பை புல்லை ஏந்தும் ஏழை பிராமணனாக வாஞ்சிநாதன் ஆஷின் கதையை முடித்ததை அறிந்த பிரிட்டிஷ் போலீஸ் பட்டாளம் கலகலத்து விட்டது. லண்டன் பாராளுமன்றம் வெளுவெளுத்து விட்டது. யார் இந்த தமிழன் என்ற அளவிற்கு அவர்கள் பேச ஆரம்பித்து விட்டார்கள். எங்கு பார்த்தாலும் கொடிய அடக்குமுறை. கொலை நடந்த ஒரு வாரத்துக்குள் சாவடி அருணாச்சலம் பிள்ளை கல்கத்தாவில் கைது செய்யப்படுகிறார். கைது செய்யப்பட்ட சாவடி அருணாச்சலம் பிள்ளையை கொடூரமான மிருகங்களை எப்படி சங்கிலியால் போட்டு கட்டி இழுத்து வருவார்களோ அதுபோல கையிலும் காலிலும் சங்கிலியால் கட்டி இழுத்து வருகிறார்கள். ரயில் இருக்கையில் கால்கோடு இணைத்து சென்னையை நோக்கி புறப்பட்டு அவரை கொண்டு வருகிறார்கள். முன்னரே கைது செய்யப்பட்ட 13 இளைஞர்களோடு சேர்த்து இவரையும் சென்னை சிறையில் அடைத்து வைத்தார்கள். மொத்தம் 14 குற்றவாளிகள் பட்டியலில் சாவடி அருணாச்சலம் பிள்ளை 11வது குற்றவாளியாக சேர்க்கப்பட்டார். 1911 ஆகஸ்ட் 1 ஆஷ் கொலை சம்பந்தமாக குற்றம் சாட்டப்பட்ட 13 பேர் மீதும் திருநெல்வேலி சப்டிவிஷனல் மேஜிஸ்ட்ரேட் தம்பு அவர்களின் முன்னிலையில் இபிகோ 121A அதாவது சதி வழக்கு பிரிவின் கீழ் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. இதன் காரணமாக ஆஷ் கொலை வழக்கானது பின்னாட்களில் திருநெல்வேலி சதி வழக்கு என்றே குறிப்பிடப்பட்டது. குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு மரண தண்டனை அல்லது ஆயுள் தண்டனையாவது கிடைக்கும் வகையில் இபிகோ 302 மற்றும் 109 ஆகிய பிரிவுகளின் கீழ் இரண்டாவது குற்றப்பத்திரிகையானது தாக்கல் செய்யப்பட்டது. இவ்வழக்கின் ஆரம்ப கட்ட விசாரணை ஆகஸ்ட் 18 ஆரம்பித்து 30 முடிவடைந்தது. விசாரணையின் முடிவில் தம்பு அவர்கள் வழக்கினை உயர்நீதிமன்ற விசாரணைக்கு மாறுதல் செய்ய உத்தரவிட்டார். இந்த விசாரணையின் ஒரு பகுதியாக சாவடி அருணாச்சலம் பிள்ளை அவர்களிடமும் வாக்குமூலம் பெறப்பட்டது. சாவடி அருணாச்சலம் அவர்கள் வாக்குமூலத்தின்படி 1911ஆம் ஆண்டு ஜூன் 12ஆம் தேதி செங்கோட்டையிலிருந்து திருநெல்வேலி சென்று சாவடி அவர்கள் 13ஆம் தேதி 14ஆம் தேதிகளில் அங்கேயே தங்கிவிட்டு ஜூன் 15ஆம் தேதி சென்னைக்கு புறப்பட்டதாக குறிப்பிட்டுள்ளார் தன்னுடைய வாக்குமூலத்தில். மேலும் ஜூன் 16ஆம் தேதி மெட்ராஸ் கிறிஸ்துவ கல்லூரியில் தமிழாசிரியராக பணிபுரிந்த அனவரத விநாயகம் பிள்ளை என்பவர் வீட்டில் தங்கியதாகவும் பின் அங்கிருந்து திருநெல்வேலியில் உள்ள உறவினர் ஒருவருக்கு பணம் கேட்டு தந்தி கொடுத்ததாக குறிப்பிட்டுள்ளார். ஜூன் 17ஆம் தேதி உறவினர் மணியார்டர் வழியாக அனுப்பிய பணத்தினை பெற்றுக்கொண்டு, அதாவது கொலை நடந்த அன்றே கல்கத்தாவிற்கு புறப்பட்டு சென்றதாகவும் பின் ஜூன் 19 கல்கத்தா மருத்துவக் கல்லூரியில் மருத்துவ மாணவராக சேர்ந்ததாகவும் குறிப்பிட்டுள்ளார். அதே சமயம் செங்கோட்டை பாரத மாதா சங்கத்தில் தானும் ஒரு உறுப்பினர் என்பதை அவர் மறுக்கவே இல்லை. மேலும் இவ்வாக்குமூலத்தில் சாவடி அவர்களின் பயணம் சம்பந்தமாக தகவல்கள் ரயில்வே போலீஸ் சூப்பரிண்டென்ட் கார்டோசாவால் நுட்பமாக ஆராயப்பட்டு இது எல்லாம் உண்மை என்று ஏற்றுக்கொள்ளப்பட்டது. 1911ஆம் ஆண்டு செப்டம்பர் 11ஆம் தேதி சென்னை உயர்நீதிமன்றத்தில் திருநெல்வேலி கலெக்டர் ஆஷ் கொலை வழக்கு ஆரம்பமாகிறது. சென்னை சிறையில் குற்றவாளிகள் 14 பேரையும் நிறுத்தி அடையாளம் காட்டச் சொல்ல அப்போது 11வது குற்றவாளியாக சாவடி அருணாச்சலத்தை திருநெல்வேலி பேராசிரியர் ஞானமுத்து அடையாளம் காட்டுகிறார். அதனுடைய தீர்ப்பை நீங்கள் பார்க்க வேணும். ஆஷ் கொலை வழக்கு தீர்ப்பு நகல் பகுதி 4 பக்கம் 1393 1394 வரும், அதை பார்க்கலாம். அதே போன்று AMC தாம்போ தலைமை விசாரணையில் போலீஸ் தரப்பில் அளிக்கப்பட்ட சாட்சியத்தின் வழியே திருநெல்வேலி கலெக்டர் ஆஷ் கொலை வழக்கு சம்பந்தமாக செங்கோட்டைக்கு சென்றபோது அவர் வீட்டில் காணப்படவில்லை. அவரை வீட்டில் அகப்பட்ட ஆவணங்களின்படி கல்கத்தா மெடிக்கல் காலேஜில் சேர வந்துள்ள பிராஸ்பெக்டஸை ஆதாரமாக கொண்டு சென்னை போலீசார் கல்கத்தாவுக்கு சென்று அங்குள்ள போலீசாருடன் ரகசிய தொடர்பு கொண்டு ஆய்வாளர் ராபர்ட்ஸ் என்பவருடன் கல்கத்தாவில் மெடிக்கல் காலேஜ் மாணவர் விடுதியின் அறையை சோதனையிடுகிறார்கள். ஒரு பெரிய பீரோவிற்கு பின்புறம் ஒளிந்திருந்த சாவடி அருணாச்சலம் பிள்ளையை கைது செய்து திருநெல்வேலியில் நடக்கும் சட்டப்பூர்வாங்க விசாரணைக்கு உட்படுத்தி அவரை ஆஜர்படுத்தினோம் என்று அவர் கூறுகிறார். அதன் பின்னர் இறுதி விசாரணைக்கு சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு மாற்றப்பட்டதால் இந்த வழக்கு விசாரணை 1.5 ஆண்டுகள் நடைபெற்றது. இந்த காலகட்டத்தில் சாவடி அருணாச்சலம் பிள்ளை அனுபவித்த துன்பம் இருக்கிறதே, அதை அனுபவித்தால்தான் அந்த கொடூரத்தை உணர முடியும். அதாவது கொடுமை என்றால் கொடுமை, அப்படி கொடுமை. பச்சை மாமிசத்தை மலம் கொட்டும் சட்டியில் கொடுத்து சாப்பிடச் சொன்னது கூட அவரை வருந்தவில்லை. ஆனால் வெள்ளையர்கள் இந்த கைதானே ரத்தத்தால் கையெழுத்து போட்டது என சொல்லி ரூல் தடியால் அவரது கை விரல்களை எலும்புகளை ஒடித்ததை நினைத்து தனது வாழ்நாள் முழுவதும் எண்ணி எண்ணி வருந்தினார். நல்ல எழுத்தாளர் அவர். இவர் இந்த கைகளால் எழுத முடியவில்லையே என்றபோது முழு வேதனை அடைந்தார். இந்த வழக்குக்காக தன்னிடமுள்ள சொத்துக்கள் எல்லாவற்றையும் இழந்தார். சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு மாற்றம் செய்யப்பட்ட திருநெல்வேலி சதி வழக்கினை சென்னை உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியான sir Arnold White sir, sir Sankara Nair மற்றும் ஜலிங் ஆகிய மூவர் அடங்கிய தனிப்பிரிவில், அதாவது ஃபுல் பெஞ்ச் என்று சொல்வார்களே, அப்படி 3 பேர்கள் விசாரிக்கிறார்கள். குற்றவாளிகள் சார்பில் புகழ்பெற்ற வழக்கறிஞர்களான ஆந்திர கேசரி, சர் டி பிரகாசம் மற்றும் சீனிவாச்சாரியர் போன்றவர்கள் வாதாடினார்கள். சுமார் 80 நாட்கள் நடந்த விசாரணையின் முடிவில் பிப்ரவரி 15, 1912 தீர்ப்பு வழங்கப்பட்டது.
3 நீதிபதிகளுமே தங்களுடைய தீர்ப்பில் இபிகோ 302 மற்றும் 109 ஆகிய பிரிவுகளின் கீழ் தொடரப்பட்ட மரண தண்டைக்கு ஏதுவான வழக்கினை தள்ளுபடி செய்ய உத்தரவிட்டார்கள். இபிகோ 12 பிரிவின் கீழ் தொடரப்பட்ட வழக்கினுடைய தீர்ப்பில் சாவடி எஸ் அருணாச்சலம் பிள்ளை, அழகப்ப பிள்ளை, வேம்பு ஐயர் மற்றும் தேசிகாச்சாரி ஆகிய நால்வரையும் குற்றச்சாட்டிலிருந்து விடுதலை செய்தும் எஞ்சிய 9 பேருக்கு மட்டும் தண்டனையை வழங்கினார்கள். இதுதான் அந்த தீர்ப்பு. ஒரு வழியாக ஆந்திர கேசரி பிரகாசம் சீனிவாச்சாரியார் போன்ற சட்ட நிபுணர்களின் வாத திறமையால் அவர் வழக்கிலிருந்து விடுதலை செய்யப்பட்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். காந்திய சிந்தனைகளால் ஈர்க்கப்பட்ட சாவடி இந்த மாதிரி பெரிய கொலை குற்றங்கள் எல்லாம் செய்யாமல் மெல்ல மெல்ல அறவழியில் தன்னுடைய போராட்டங்களை ஈடுபடுத்தலானார். ஆங்கிலேயர்களின் ரவுலட் சட்டத்தை எதிர்த்து 1919ஆம் ஆண்டு காந்தியடிகள் நடத்திய ஒத்துழையாமை போராட்டத்தை செங்கோட்டை மற்றும் தென்காசி பகுதிகளில் அம்பா சமுத்திரம் கோமதி சங்கர தீட்சிதருடன் இணைந்து நடத்தியுள்ளார். 1930ஆம் ஆண்டு வேதாரண்யத்தில் நடந்த உப்பு சத்தியாகிரகத்திற்கு திருநெல்வேலி பகுதியிலிருந்து பலரை உற்சாகப்படுத்தி கலந்து கொள்ள செய்தவர் தான் இந்த சாவடி அருணாச்சலம் பிள்ளை. இவ்வாறு விடுதலை போரில் தீவிரவாத நோக்கிலிருந்து மாறி மிதவாத அரசியல் பாதையை தேர்வு செய்து வாழ்ந்தார். லட்சாதிபதியாக பிறந்து செல்வாக்காக வாழ வேண்டிய அருணாச்சலம் பிள்ளை அவர்கள் சிறை தந்த நோயோடும் சொத்தை இழந்த கவலையோடும் தேற்ற வேண்டிய உறவினர்கள் இவரை சமூக புறக்கணிப்பு செய்தமைக்காகவும் போலீசாரினுடைய தொடர் கண்காணிப்பும் இவரை மனதளவில் முடக்கி போட்டது. வாழ்க்கை முழுவதும் சூன்யமாக்கப்பட்ட சூழல். சமூக சேவை செய்யலாம் என்றெண்ணி முழுக்க முழுக்க பட்டியல் ஜாதியினரை கொண்டு ஒரு உணவு விடுதி தொடங்கி இந்த விடுதிக்கு சாப்பிட வரும் உயர் ஜாதியினருக்கு இலவசமாக சாப்பாடு போடுவதோடு வந்து சாப்பிடுவர்களை துணிச்சலை பாராட்டி வெகுமதியும் கொடுத்துள்ளார். இந்த செய்கையினால் தீண்டாமை ஒழித்து விடலாம் என்று அவர் எண்ணினார். ஆனால் பிற ஜாதிக்காரர்களுடைய வெறுப்புக்கு ஆளாகி அவர் நடத்திய உணவு விடுதியையும் தீக்கிரையாக்கி விட்டார்கள். அதே போன்று பட்டியல் ஜாதி திருமணங்களை தானே முன்னின்று நடத்துவதிலும் தயங்க மாட்டார் சாவடி அருணாச்சலம் பிள்ளை. நண்பர்களை பார்த்து பேச முடியவில்லை. இயல்பாக நினைத்த கருத்துக்களை கூட எழுத முடியாத அவளுக்கு விரல்கள் எலும்பு முற்றிலும் ஒடிக்கப்பட்ட நிலையில் என்னதான் செய்ய முடியும் அவர்கள்? இறுதி காலத்தில் தனக்குரிய தமிழ் அறிவை பயன்படுத்தி வறுமையை போக்க திருநெல்வேலி இந்து கல்லூரியில், அதாவது பிரபல மருத்துவராக ஜொலிக்க வேண்டியவர் மருத்துவ படிப்பினை தொடர முடியாமல் தமிழாசிரியராக பணிபுரிந்து 27/4/1937 ஆண்டு தமது 45ஆம் வயதில் மறைந்தார். வீர வாஞ்சிக்கு உறுதுணையாக இருந்த சாவடி அருணாச்சலம் பிள்ளை மனைவி தங்கம்மாள் 20/6/1967 தியாகி பென்ஷனுக்கு விண்ணப்பித்த நிலையில் அவருக்கு பென்ஷனுக்கு தகுதி இல்லை என்று அவர் அதிகாரிகள் நிராகரித்து விட்டார்கள். எப்படி ஒரு சோகம் இருக்கு பாருங்க. இந்திய தேசத்திற்காக உயிர் கொடுத்த அவருக்கு அவங்களுடைய மனைவிக்கு பென்ஷன் இல்லை. ஆனால் எம்ஜிஆர் முதல்வராக இருந்த காலத்தில் மீண்டும் பென்ஷனுக்கு முயற்சித்த வேளையில் எம்ஜிஆர் பரிவுடன் மனுவை பரிசீலித்து 1980ஆம் ஆண்டில் பென்ஷன் வழங்க உத்தரவிட்ட நிலையில் சில மாதங்களில் பென்ஷன் பெற்று மனைவியும் இறந்துவிட்டார்.
சாவடி எஸ் அருணாச்சலம் அவர்களின் தியாகத்தை கௌரவிக்கும் வகையில் இந்திய சுதந்திர வெள்ளி விழா கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக செங்கோட்டை SMSS அரசு ஆண்கள் உயர்நிலைப் பள்ளியில் தமிழக அரசின் சார்பில் நடப்பட்ட நினைவுக்கல்லில் அவருடைய பெயரும் பொறிக்கப்பட்டுள்ளது என்பதுதான் உண்மை. இது தவிர சாவடி எஸ் அருணாச்சலம் அவர்களின் மகன் தியாகி சாவடி ஏ சொக்கலிங்கம் பிள்ளை அவர்கள் தன்னுடைய தந்தையின் வழியில் தேச விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்டு அவரின் தியாக மரபை நிலைநாட்டினார். வஉசிக்காக எத்தனை எத்தனை இளைஞர்கள் தனது செல்வாக்கு மிக்க வாழ்க்கையை தொலைக்க முன் வந்துள்ளனர். சிவா, மாடசாமி, ஆர்யா, கிருஷ்ணசாமி சர்மா போன்ற பல கணக்கில்லா இளைஞர்கள் பெரியவர் வஉசி எழுப்பிய தியாக வேள்வியில் தீயில் அழித்து கொண்ட இளைஞர்களின் வரலாற்றை மீட்டெடுத்து ஆவணப்படுத்துவது மிக மிக முக்கியமாகிறது. இளைய சமுதாயத்தினருக்கு நாம் கடத்த வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. ஏனெனில் இவர்கள் பொது வரலாற்று ஆவணங்களில் தேடினாலும் கிடைக்கப்பட மாட்டார்கள். வஉசியை பற்றி தெரியும் எத்தனை பேருக்கு சாவடி அருணாச்சலம் பிள்ளையை பற்றி தெரியும்? ஆகவே இது போன்ற தியாகிகளுடைய வாழ்க்கையை வெளிக்கொணர வேண்டும் என்பதற்குத்தான் இந்த சுதந்திர தாகம் நிகழ்ச்சி. இளைஞர்களிடையே இதை விதைக்க வேண்டும். நம்முடைய தேசத்திற்காக எத்தனை தியாகம் செய்தவர்களை நாம் மதிக்க வேண்டும், மறக்காமல் இருக்க வேண்டும். நாமும் இந்த தேசத்திற்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சியை நான் நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த சுதந்திர தாகம் நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.
தாயின் மணி கொடி வாரி அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திட வாரி. தாயின் மணி கொடி வாரி.